பாராளுமன்றத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு சட்டத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கொண்டு வந்து, பிரதமராக இருந்தாலும் அமைச்சர்களாக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு வழக்கில் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சட்டத்தை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த சட்டத்துக்கு எதிர்கட்சிகளிலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. ஏற்கனவே பாராளுமன்றத்தில் அமைச்சரோ அல்லது முதலமைச்சரோ மத்திய அமைச்சரோ அல்லது பிரதமரோ இரண்டு ஆண்டு காலம் தண்டனை விதிக்கப்பட்டால் அவர்கள் பதவி பறிக்கப்படும் என்று சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது அமலில் இருக்கிறது. ஒரு அமைச்சரையோ அல்லது முதலமைச்சரையோ தண்டிக்கப்பட்டு அல்லது அவர்கள் ஜாமீனில் வர முடியாமல் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்வது, முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது நடைமுறைக்கு பொருந்தாது. அதற்கு முக்கியமான காரணம், அவர்கள் அந்த வழக்கில் இருந்து மேல்முறையீட்டில் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் பதவி பறி போயிருக்கும், பதவி பறி போய்விடும். அந்த பதவி பறி போனதற்கு யார் பொறுப்பு? அது மட்டுமல்ல, அரசியல் கட்சிகள் ஏற்கனவே மற்றும் முதலமைச்சர்கள் ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் இருந்தால் அவர்களாவே தானாக தங்களுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். இதற்காக சட்டம் கொண்டு வந்து எதிர்கட்சிகளை மிரட்டுகின்ற வேலையை மோடி அரசாங்கம் பார்க்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட இதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது.